இதோ அப்பா வந்துட்டாரு.
அடடா, வாங்க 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 எம்எல்ஏ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க.
சரி சரி, உட்காருங்க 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 உட்காருங்கம்மா உட்காருங்க.
உட்காருங்க ஐயா, இதான் என் பொண்ணு காவியா நந்தினி. நாங்க காவியான்னு கூப்பிடுவோம்.
வணக்கம் வணக்கம்.
காலை கீழே போட சொல்லு.
ஏய், காலை கீழே போடு.
இது என்னுடைய ஆத்தா வெள்ளத்தாயி. இது என்னுடைய மனைவி மோகனா.
வணக்கங்க.
வணக்கம்.
இது என் தம்பி சன்னாசி, அது அவங்க சம்சாரம்.
வணக்கம் வணக்கம்.
இது என்னுடைய பசங்க நடேசன், சேது. இது என் தங்க சாவித்ரி.
வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம்.
இது சித்ரா, உங்களுக்கு வரப்போற சம்மந்தியோட பொண்ணு.
Thanks.
தேங்க்ஸ்மா.
ஐயா, நாங்க வீடு ஏறதுக்காக பொண்ணை கூட்டு வந்திருக்கோம். இதுல மாப்பிள்ள.
தோ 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 சன்னாசி, மாப்பிள்ளைக்கு போன போடு.
இதை பண்றேன். போசு, பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, சீக்கிரம் வா.
அந்த வரேன்பா.
சொல்லிட்டேனே, இதை வரேன், வந்துருவான்.
சரிங்கய்யா.
பெரியப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய், இருக்கட்டும்யா இருக்கட்டும்யா, என்னையா அதெல்லாம்? முதல்ல வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
உட்காரியா உட்காரியா
உட்காரு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருயா, நல்லா இருயா.
போசே, இதான் எம்எல்ஏ ஐயா.
வணக்கம் மாமா.
வணக்கம் மாப்பிள்ள.
அவங்க பொண்ணோட அம்மா.
வணக்கம்.
அதுதான் பொண்ணு காவியா.
ஆஹா, பொண்ணு சூப்பரா இருக்காளே.
காவியா, போனை கீழே வச்சுட்டு முதல்ல மாப்பிள்ளைய பாரு.